தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள், தைராய்டு இருந்தால் உடல் எடை அதிகரிக்குதா? ஸோ இந்த பதிவு உங்களுக்காக தான் முழுவதுமாக பாருங்க. சரிங்க, இந்த தைராய்டு பிரச்சனை, ஹைப்போதைராய்டிசம்னு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ இதற்காக தினம்தோறும் நம்ம வந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டே வருவோம். So TSH level, thyroid stimulating hormone level அதிகரித்தும் T3 T4 குறைவாகவும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இது ஆண்களுக்கும் வரலாம், பெண்களுக்கும் இப்போல்லாம் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போது பார்க்கும்பொழுது என்ன நடக்குதுன்னா இந்த தைராய்டு ப்ராப்ளம் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம சரி பண்ணாலே இயற்கையான முறையில் கருத்தரிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம சிகிச்சை கொடுக்குறோம், வீட்டில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகள் என்னென்ன, உணவு முறைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதற்கு அடுத்தது வேறு என்ன நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த கஷாயம் ரெகுலராக நம்ம நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். தினம்தோறும் இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த வீக்கம் குறைய ஆரம்பிக்குது. தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய வீக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். என்னென்ன மூலிகைகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதும் பார்க்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள், தைராய்டு இருந்தால் உடல் எடை அதிகரிக்குதா? ஸோ இந்த பதிவு உங்களுக்காக தான் முழுவதுமாக பாருங்கள். அகத்தியர் மாமுனிவர் அருளால் சித்த மருத்துவத்தில் என்னென்ன மூலிகை மருந்துகள் தைராய்டு சார்ந்த பிரச்சனைக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. சரிங்க, இந்த தைராய்டு பிரச்சனை, ஹைப்போதைராய்டிசம்னு ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ இதற்காக தினம்தோறும் நம்ம வந்து மாத்திரைகளை எடுத்துக்கிட்டே வருவோம். So TSH level, thyroid stimulating hormone level அதிகரித்தும் T3 T4 குறைவாகவும் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இது ஆண்களுக்கும் வரலாம், பெண்களுக்கும் இப்போல்லாம் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த ஹைப்போதைராய்டிசம் இருந்ததுன்னா இதுதான் முக்கியமான ஒரு காரணம். எதற்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குழந்தையின்மை பிரச்சனை. ஸோ நம்மக்கிட்ட நிறைய பேர் இந்த இன்ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ்க்காக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக கன்சீவ் ஆகியிருக்காங்க. குழந்தை நலமாக இப்போ எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி வரக்கூடியவங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நம்ம செக் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போது பார்க்கும்பொழுது என்ன நடக்குதுன்னா இந்த தைராய்டு ப்ராப்ளம் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதை நம்ம சரி பண்ணாலே இயற்கையான முறையில் கருத்தரிப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போது இந்த தைராய்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு எப்படி நம்ம சிகிச்சை கொடுக்குறோம், வீட்டில் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகை மருந்துகள் என்னென்ன, உணவு முறைகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஜென்ரலாக வந்து பார்த்தோம்னா நமக்கு வெஜிடபிள்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் ஒரு சிலருக்கு நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், தைராய்டு கிளாண்டில் வீக்கம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thyroid gland swelling, right or left lobe swelling இருக்குது, நொடியூல்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு, காய்டர் அப்படின்ற கண்டிஷன் சொல்லுவாங்க. தைராய்டு கிளாண்டில் வீக்கம் இருக்கும். ஸோ கழுத்துக்கு கீழே முன் கழுத்தில் அடிப்பகுதியில் வீக்கம் தெரியும். ரைட் சைட்லேயோ லெஃப்ட் சைட்லேயோ வீக்கம் தெரியும். கழுத்தை வந்து லைட்டாக மேலே லிஃப்ட் பண்ணிட்டு பார்த்தோம்னா நல்லாவே நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகி வெளியில் தெரியுது. இந்த தைராய்டு கிளாண்ட் வீக்கம் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யலாம்? ஸோ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், ஐயோ தைராய்டெக்டமி பண்ணிடலாமா, அது தைராய்டு கிளாண்டை ரிமூவ் பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு விஷயம். இல்லை நம்ம பயாப்சி எடுத்து பார்த்துடலாம், எஃப்என்ஏசி டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். சரி பார்க்குறோம். அதுக்கப்புறம் நம்ம எந்த மாதிரி ஆபத்தை விளைவிக்காத ஸோ நான் கேன்சர் செல்ஸ் தான் உள்ளே இருக்குது, அப்போ கேன்சர் கட்டிலாம் இல்லை, சாதாரணமாக வரக்கூடிய ஒரு ஸ்வெல்லிங் அப்படின்னா இதை உணவு முறை மூலமே, ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், 3 மாதங்களோ 4 மாதங்களோ தொடர்ந்து நம்ம சிகிச்சைகள் எடுக்கும்பொழுது கண்டிப்பாக அது நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த தைராய்டு கிளாண்ட் வீக்கம் இருக்குன்னா இது எப்படிங்க நம்ம சரி செய்யலாம்? எளிமையான வழிமுறைகள், உணவு முறைகள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். உணவு முறையில் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெகுலராக நம்ம டெய்லி இந்த கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய புளித்த மாவில் செஞ்ச உணவுகளை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடணும். டெய்லி காலையில் என்ன சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக பப்பாளி ரொம்ப ரொம்ப முக்கியம். காலைல பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறோமா, அதுலேயே ஒரு 2-3 பீசஸ் வந்து பப்பாளி வந்து டெய்லி ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டே வரணும். இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது சிறந்தது, ரொம்ப சிறந்தது. பப்பாளி ரொம்ப சிறந்தது. மாதுளை, ஸோ மாதுளையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடலில் நமக்கு என்ன ஆகுதுன்னா அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், ஆர்கன்ஸில் ஏதாவது ஸ்வெல்லிங் இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னா அது சரியாகிறதுக்கு நமக்கு இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் சரியாகிறதுக்கும் நமக்கு மாதுளை வந்து பயன்படுத்தலாம். ஸோ ரெகுலராக நமக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு மாதுளையே பயன்படுத்தலாம். ஸோ இதற்கு அடுத்தது வேறு என்ன நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இந்த கஷாயம் ரெகுலராக நம்ம நிறைய பேருக்கு நம்ம சொல்லியிருக்கோம். தினம்தோறும் இதை பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த வீக்கம் குறைய ஆரம்பிக்குது. தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய வீக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். என்னென்ன மூலிகைகள் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதும் பார்க்கலாம். இதில் முக்கியமான மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கருவேப்பிலை, 100 கிராம் கருவேப்பிலை, உலர்ந்த கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து வீட்டிலேயே நிழலில் உலர்த்தி நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இந்த பொடி வந்து ஒரு 100 கிராம் நமக்கு தேவைப்படுது. 100 கிராம் கருவேப்பிலை பொடி, 100 கிராம் தனியா விதைகள் இருக்கு இல்லையா, கொத்தமல்லி விதைகள். ஸோ இதை வந்து ஒரு 100 கிராம் நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது 100 கிராம், தனியா விதைகள் 100 கிராம், அதற்கு அடுத்தது வேறு என்னென்ன மூலிகைகள்ன்றதும் நான் சொல்கிறேன். ஏலக்காய் 20 கிராம், கருஞ்சீரகம் 20 கிராம். கருஞ்சீரகம் நிறைய எடுக்க வேண்டாம், 20 கிராம் அளவுக்கு எடுத்தாலே போதும். ஓமம் 20 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது எல்லாமே ஒன்றாக நம்ம கலந்து பவுடர் பண்ணி டீ பவுடர் மாதிரி கொர கொரப்பாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு இதை நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது பாயில் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணி இந்த தண்ணீரை குடிக்கணும். இதில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு சேர்த்துக்கலாம், புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெய்லி ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நிமிடங்கள் முன்னாடி குடிச்சணும் ஒரு வேளை. இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்னால் தைராய்டு ஹார்மோன் நமக்கு ரெகுலேட் ஆகும், தைராய்டு கிளாண்டில் பிரச்சனை இருந்தால் அது சரியாகுது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, ஒரு சிலருக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குது, அனிமியா இருக்குது, ரத்த சோகை இருக்குனாலும் இதில் நமக்கு நல்லாவே குணமாக ஆரம்பிச்சிடும். ஸ்பெஷலாக நம்மளோட கிளினிக்கில் கொடுக்கக்கூடிய மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மெடிசனை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தைராய்டு கிளாண்ட் வீக்கம் குறைய ஆரம்பிக்குது. இதில் பொதுவாக வந்து பார்த்தோம்னா இந்த ரெகுலராக அந்த சீந்திலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள், நிறைய மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். இதில் அமிர்தவல்லி, கற்பம் மருந்துகள் அப்படின்னாவே ரொம்ப எஃபெக்டிவான மெடிசன்ஸ் தான் இல்லையா? இந்த கற்ப மருந்துகளை டெய்லி நம்ம எப்படி சாப்பிடணும், இது வந்து வெந்நீர்லேயோ அல்லது தேன்லேயோ இந்த அமிர்தவல்லி கற்பம் தைராய்டு தொடர்பான பிரச்சனைக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ ரெகுலராக அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இதனோட சேர்த்து நம்ம என்னென்னா மந்தாரை, ஸோ மந்தாரை மாத்திரைகளாகவோ இல்லை கஷாயமாகவோ நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தைராய்டு பிரச்சனை நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். தைராய்டு கிளாண்டில் இருக்கக்கூடிய வீக்கம் நமக்கு குறையுது. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ தைராய்டு கிளாண்டில் பிரச்சனை இருக்குங்க, இல்லை வீக்கம் வந்துருச்சுன்னா நம்ம பயப்பட வேண்டாம். எந்த மாதிரியான வீக்கம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற சிகிச்சைகள் எடுத்து அந்த வீக்கம் நமக்கு கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய பேருக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தொண்டைக்கு மேலே அப்படியே பல்ஜ் ஆகி நமக்கு தெரியும். ஒரு 2 மாதத்துலேயே அந்த வீக்கம் நமக்கு குறைஞ்சிருக்கிறத நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இதனால் ஏற்பட்ட உடல் பாதிப்புகள், உடல் எடை அதிகரிப்பு, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இது எல்லாமே நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு தைராய்டு தொடர்பான பிரச்சனைகளுக்கான சித்த மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.